ஜூன் முப்பதாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபது முப்பத்தி ஏழு. நான் உங்களை கோலின் கீழ் செல்லும்படி செய்து என்று வேதவசனம் குறிப்பிடுகிறது. இங்கே கோல் என்று குறிப்பிடுவது மேய்ப்பனுடைய கோலை குறிக்கிறது. ஒரு மேய்ப்பனிடத்தில் கோலும் உண்டு, தடியும் உண்டு. கோலானது ஆடுகளை நேர்வழிப்படுத்தவும் தடியானது ஆடுகளின் சத்துருக்களை அடித்து துரத்தவுமே மேய்ப்பர்கள் பயன்படுத்துவார்கள். மேய்ப்பனுடைய கோலானது ஆடுகளை அடித்து காயப்படுத்துவதற்கு அல்ல, மாறாக ஒழுங்கில்லாமல் பாதை மாறுகிற ஆடுகளை லேசாக தட்டி பாதையில் நேர்வழிப்படுத்தவே மேய்ப்பர்கள் கோலை பயன்படுத்துவார்கள். மேய்ப்பனுடைய கோலுக்கு தன்னை உட்படுத்துகிற ஆடுகள் எதுவோ அது தனக்கான பாதுகாப்பான பட்டிக்கு சென்றடையும். மேலும் கோலானது ஆடுகளுக்கு எட்டாத உயரத்தில் இருக்கும் உணவுகளை பறித்து தருவதற்கும் கோலை மேய்ப்பர்கள் பயன்படுத்துவார்கள். நம்முடைய தேவனும் கூட நம்மை அவருடைய கோலுக்கு உட்படுத்த காரணம் நம்மை நித்திய ஜீவனுக்கு நேரான ஜீவ வழியில் நடத்தவும் எட்டாத நன்மைகளினால் நம்மை திருப்தியாக்கவும் தம்முடைய கோலுக்கு கீழ்ப்படுத்துகிறார். இதே சங்கீதம் இருபத்தி மூன்று நான்கிலே உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரர் குறிப்பிடுகிறார். ஆகவே மனம் போன போக்கில் சென்று தரிகட்டு அலைய விரும்பி தனக்கே கேடுண்டாக்கிக் கொள்ள விரும்புகிறவர்கள் கர்த்தருடைய கோலுக்கு தன்னை உட்படுத்த விரும்ப மாட்டார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் சுய சித்தத்தின்படி நடந்து ரட்சிப்பை இழந்து விடாதபடி நீங்கள் கர்த்தருடைய கோலுக்கு உங்களை கீழ்ப்படுத்த ஒப்புக் கொடுக்கிறீர்கள் என்றால் ஆமேன் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவீர்களா?